வணக்க நண்பர்களே, இந்த வாரம் சண்டே மார்க்கெட்டு என்ன ஸ்பெஷல்னு வாங்க வீடியோக்குள்ளே இப்போ பார்க்கலாம். நான் கையில் எடுத்து காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் பார்க்குறது டெலஸ்கோப்புங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்திங்கன்னா பித்தளைங்க, மூடி போட்டு பக்காவாக இருக்கும். லென்ஸ் எல்லாம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பதினெட்டு பதினெட்டு இயர்னு போட்டிருக்கோம். நல்ல மாடலுங்க அது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெதர் கவரோடு இருக்குது. இந்த கவரோடு சேர்த்து தான் நம்ம சேல்ஸு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காம்போஸ் வந்து ஈஸ்ட் வெஸ்ட்டு காமிக்கிறது காம்போஸ் வந்து பார்த்திங்கன்னா பித்தளையில் இருக்குது. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது, சூப்பர் குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த மாதிரி மாடலில் ஈஸ்ட் வெஸ்ட்டு பார்க்குறது ஒரு ஆறு மாடலில் இருக்குங்க. ஆறுமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான மாடல் எல்லாமே நல்லாயிருக்கு. அதே மாதிரி ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா கட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. இந்த கட்டை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து நூறு நம்பர் கரெக்டாக இருக்குது. நான் கையில் எடுத்து காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா மணல் கடிகாரம். இது வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் மாடலுங்க. பதினெட்டு பதினெட்டு இயர்னு போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பித்தளை. இந்த திருப்பி வச்சிங்கன்னா மண் கொட்டும். இந்த மண் கொட்டுற டைமுக்குள்ளே ஒரு வேலையை முடிக்கிறங்கிறது தான் இதோட இது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராம ஃபோன் எல்லாமே ரன்னிங்கில் தான் இருக்குது. பாக்ஸு மாடல் கிராம ஃபோன் ரன்னிங்கில் தான் இருக்குது. மற்ற பார்த்திங்கன்னா ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா காயின் கமமரட்டிங்லும் சரி, ம அஞ்சு பைசாவிலேருந்தும் சரி, எல்லா காயினும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான இதெல்லாம் நிறைய கொண்டு வந்து வச்சுருக்கோம். ராமர் பட்டாசு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம், நூறு கிராம், நூற்றி இருபது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ வர ஒரு கிலோ, அரை கிலோ அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான காயின் எல்லாமே ராமர் பட்டாசில் கொண்டு வந்து வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பைனாகுலர் நிறைய இருக்குது. இந்த கிளாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு விதமான மாடல் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பித்தளை லென்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கண்ட்ரியோடு சேர்ந்து வரும். இந்த கிளாக் எல்லாமே ரன்னிங்கில் தாங்க இருக்குது. இந்த பாய்மர கப்பல் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வெளியிட்டிருப்பாங்க இந்த கப்பல் மாடலை வச்சு தான் இந்த கப்பல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பித்தளைங்க. இந்த மாதிரி டெலிஃபோனு இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏனெல்லாம் உட்டில் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பித்தளை சிலைங்க, சாமி சிலைங்க, கோமாதாங்க, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி வெத்தலை பெட்டி, இது வந்து பார்த்திங்கன்னா ஆயா காலகட்டத்தில் இந்த வெத்தலை பெட்டியெல்லாம் போடுவாங்க. வாத்தில் இருக்குது, நார்மலாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிண்டின்னு சொல்லுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு வெண்கலம். இது ஒரு ரயில் கோச்சான்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் ரயில் கோச்சான்னு சொல்லுவாங்க. இது இது பார்த்திங்கன்னா வெண்கலத்தில் இருக்குது, நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. இன்னும் டேமேஜ் இல்லாமல் நல்லாயிருக்கு. இந்த கையில் எடுத்த காட்டை வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனிங்க. மெட்ரமாஸு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. பியூர் காப்பருங்க. இந்த மாதிரி பொருள் ஏகப்பட்ட பொருள் நம்மள்ட்ட இருக்குது. நம்ம கடை எங்கே இருக்குன்னா பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட்டில் தான் வாரந்தோறும்.